இது கவர் ஆகாத மாதிரி அது கொஞ்சம் நல்லா இருக்கும் கேமரா.
கூடியிருக்கிற மத அறிஞர்கள், மத குருமார்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கு திரளாக வந்திருக்கிற சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். கிறிஸ்துமஸ் வாழ்த்து என்பது திருமறை அல் குரானிலே பதிவாகி இருக்கிற ஒன்று. திருக்குரானிலே நூற்றி பதினான்கு அத்தியாயங்கள் உண்டு. அதிலே அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேரிலே ஒரு தனி அத்தியாயமே இருக்கிறது. அந்த மரியம் அத்தியாயத்திலே வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து வயௌம வயௌம அமூத்து வயௌம உப்அது ஹய்யா என்று ஒரு வசனம் இருக்கிறது.
நல்லா நல்லா இருக்குல்லண்ணே.
அதிலே இயேசு என்று நீங்கள் சொல்கிற எங்களுடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நாங்கள் விசுவாசிக்கிற ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஸ்ஸலாமு அலைய, என் மீது சாந்தி உண்டாவதாக, யௌம உலித்து நான் பிறந்த நாள், நான் இனி மரணிக்கும் நாள், திரும்ப உயிரோடு எழுப்பப்படுகிற நாள் என்று மூன்று தினங்களை குறிப்பிட்டு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிற செய்தி திருக்குரானிலே பதிவாகியிருக்கிறது. அதே மாதிரி திருக்குரானிலே ஜக்கரியா தீர்க்கதரிசி அவர்களுடைய குமாரர் யஹ்யா அவர்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்து செய்தி திருக்குரானிலே பதிவாகியிருக்கிறது. ஆதியில் வந்த கடவுள் வார்த்தை திருக்குரான். அந்த திருக்குரானிலே இயேசுபிரான் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்து இடம்பெற்றிருப்பதை இந்த நல்ல நேரத்தில் நான் நினைவுபடுத்தி, இந்த உலக வாழ்க்கை என்பது திருக்குரானிலே தண்ணீருக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. தண்ணீர் என்பது அதாவது இருப்பதிலேயே ரொம்ப மெல்லினமானது. தண்ணீர் என்பது வளைந்தும் நெளிந்தும் செல்லக்கூடியது. அது எந்த குணத்தையும் பிரதிபலிக்கக்கூடியது. நாம் அதற்கென்று ஒரு நிறம் இல்லை, அதற்கென்று ஒரு தனி குணம் இல்லை. நாம் கொடுக்கிற ருசியை அது வாங்கிக் கொள்ளும், கொடுக்கிற நிறத்தையும் அது ஏற்றுக்கொள்ளும். தண்ணீரை போல எளிமையாக வளைந்து நெளிந்து அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை தான் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை. எனவே இந்த உலகத்தில் வேறுபாடு இல்லை, மதம் கடந்த அன்புதான் உண்மையானது. அன்பே சிவம். இயேசுநாதர் மன்னிப்பை கடமையாக்கினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிப்பதோடு நிறுத்தாமல் தீங்கு செய்யக்கூடியவருக்கும் உபகாரம் உதவி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். எல்லா மத தலைவர்களும் எல்லா மதமும் வலியுறுத்தக்கூடிய அன்பை நாமும் இந்த உலகத்தில் நடைமுறைப்படுத்துவோம், பேதமில்லாமல் வாழ்வோம். இந்த இந்திய சொந்தங்கள் அனைவரும் இந்த உறுதிமொழியை நாம் இது மாதிரியான நிகழ்விலே எடுத்துக்கொண்டால் நம்முடைய அடிப்படையை யாராலும் அசைக்க முடியாது. உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் நல்வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்பளித்த எல்லோருக்கும், குறிப்பாக இந்த விழா குழுவிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவம் மூன்று மதங்களினுடைய சங்கமம் தான் இந்த அலங்கார மேடை என்று மிக சிறப்பாக மத நல்லிணக்கம் பற்றி பேசிய பேராசிரியர் அகமது பாகவி அவர்களுக்கு நம்மளுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் கரவொலியும் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தபடியாக ஆன்மீக சிந்தனையாளரும் ஐயா மக்கள் இயக்க தலைவரும் ஆகிய திருமதி பால பிரஜாதிபதி அவர்கள் இங்கே சிறப்புரை ஆற்றுமாறு அடிகளார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாம் வல்ல எல்லோருக்குமான ஏக இறையருளை அன்பை ஆராதித்து தொழுதுவிட்டு பசிலிகா பெருவிழா கொண்டாட்ட இந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே நாங்கள் எங்களை பெருமைப்படுத்திக் கொள்ளுகிறோம். சமய சகோதரத்துவ நல்லிணக்க வாழ்த்து கூட்டம் இது காலத்தினுடைய கட்டாயம். சமயம் சமரசத்தோடு சகோதரத்தோடு இருக்க வேண்டும் என்பதை இந்தியாவுக்கு நாம் சொல்ல வேண்டிய காலம் இது, காலத்தினுடைய கட்டாயம். எனவே இந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே நான் பெரும் மகிழ்ச்சி.